ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் வந்து பகவானை போற்றி பாடுற மாதிரி அமைஞ்சிருக்கு. போற்றி பாசுரமா இருக்கு. ஏன்னா போன பாசுரத்துல தான் பகவான் வந்து நம்மளோட உள்ளத்துல ஹிருதய சிம்மாசனத்துல வந்து அமர்ந்திருக்காரு. அதனால அவரை பூஜை பண்ற விதமா அர்ச்சனை பண்ற விதமா போற்றி பாசுரம் ஆண்டாள் அடுத்தது எழுதியிருக்காங்க. இந்த பாசுரம் ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆண்டாள் வந்து நாமும் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய்ன்னு நிறைய பாசுரத்தில் அவரோட பேரை பாடுவோம், அவரோட புகழை பாடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாசுரம் முழுக்க முழுக்க பகவானோட புகழை பாடுற மாதிரியே அமைச்சிருக்காங்க. அதனால கூட இது ரொம்ப விசேஷமான பாசுரம், போற்றி பாசுரம். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, ஈசனோடு தொடர்பு வைத்து பழகுகிற பக்தன் துவக்கத்தில் தொண்டனாக கருதுவதுதான் நலம். ஆண்டான் அடிமை இணக்கம் என்றும் தாசிய பாவம் என்றும் அதனை அழைப்போம். இந்த இணக்கம் வழுத்த மற்ற சாந்த பாவம் சகாபாவம் தானாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ ஒரு சேவகனா ஒரு தொண்டனா இருந்தா தான் தன்னோட எஜமானர் பகவான் கர்த்தா அவரை போற்ற முடியும், வழுத்த முடியும். அதனால ஆண்டாள் இந்த பாசுரம் வந்து தொண்டனாக சேவகனாக இருந்துதான் ஆண்டாள் இந்த பாசுரத்தை எழுதியிருக்கணும். இந்த பாசுரத்துல அவ அவரோட போற்றிய பத்தி, அவரோட குணங்களை பத்தி, அவரோட என்னென்ன செஞ்சாருன்றதை பத்தி, அவரோட அவதாரங்களை பத்தி எல்லாம் வந்திருக்கு. இந்த பாசுரம் எப்படி வருது அப்படின்னா, அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் இருபத்தி நான்கு. அன்றிவ்வுலகமளந்தாய் அடிபோற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச்சகடமுதைத்தாய் புகழ் போற்றி, கன்றுகுணிலாஎறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்று உன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்றுயாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரம் வந்திருக்கு. அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லுவாங்க, இறைவனின் பாத கமலங்களில் எப்போதும் மனதை வைத்து அவரது நினைவில் ஆழ்ந்திருப்பதே சாதனை அல்லவா, ஆகையால் நாமத்தை சொல் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லுவாங்க. அப்ப இந்த பாசுரம் முழுக்கவே பகவானோட பாதத்துக்கு போற்றி சொல்ற மாதிரிதான் வந்திருக்கு. நீ அது பண்ண இது பண்ண உன்னோட பாதத்திற்கு, உன்னுடைய அடிக்கு அடி போற்றி, உன்னோட திருவடிக்கு போற்றி அப்படின்ற மாதிரிதான் வந்திருக்கு. எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம்.
முதல் வரியில அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி அப்படின்னு வாமனமூர்த்தியோட ஞாபகம் வருது. அதனால ஆண்டாளம்மா சொல்றாங்க, அன்னைக்கு மூவடி மண் கேட்டு வந்து இந்த உலகத்தை ஓரடியால அளந்த அளந்த பகவானே உன்னுடைய திருவடிக்கு போற்றி அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்லியிருக்காங்க. இதோட உள் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கரடு முரடா இருக்கிற நம்மளோட மனசுல பகவான் ரொம்ப கருணை கூர்ந்து அவரோட பாதத்தை வைக்கிறாரு. அதுதான் இதோட உள்ளர்த்தமா ஆண்டாளம்மா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியாரோட வாழ்க்கையில பார்த்தோம்னா, அன்னை ஸ்ரீ சாரதா தேவியாரின் பாதங்களை தொட்டால் அவருக்கு சில சமயம் எரியும் உணர்வு கூட ஏற்படுமாம் என்பதை அறிந்த பக்தர்கள் சிலர் அவரை தொடாமல் தயங்கி இருக்க, அம்மா உடனே கூறினார், இல்லை மகனே, நாங்கள் இந்த நோக்கத்திற்காக மட்டுமே வந்துள்ளோம். மற்றவர்களின் பாவங்களையும் துன்பங்களையும் நாங்கள் உள்வாங்கி ஜீரணிக்கவில்லை என்றால் வேறு யார் இதை செய்வார்கள்? இந்த சுமையை வேறு யார் சுமப்பார்கள்? ஆக நிச்சயமாக நீ வணங்கும் போது என் திருவடியை தொடலாம் அப்படின்னு சொல்லி அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லியிருக்காங்க. அப்ப பகவான் வந்து நம்மளோட கரடு முரடா இருக்கிற இந்த பா இந்த நம்மளோட உள்ளத்துல எப்படி அதுல பாவ எண்ணங்களும் அழுக்கும் அப்படி இருக்கிற நம்மளோட உள்ளத்துல கருணை கூர்ந்து அதெல்லாம் போக்குறதுக்காக பகவானோட திருவடிய வச்சாராம். அதனால அதுவும் யாரு கேட்டாங்க கேட்கலன்றது இல்லாம அன்னைக்கு வாமனமூர்த்தியா எல்லாருக்கும் அருள் பண்ணுவோன்னு கருணையோட ஓங்கி வளர்ந்து பகவானோட பாதத்தை வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம உள்ளத்துல இருக்கிற அழுக்கும் மாசுகளையும் பாவத்தையும் நீக்கிறாரு அப்படின்னு முதல் வரியில ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. ஆனா காமினி காஞ்சனம்ன்றது இந்த உலகம் நடக்கிறதுக்காகவே ஏற்படுத்தின விஷயம். அதனால பகவான் இந்த மனசுல வந்து நம்ம பாவத்தெல்லாம் போக்கி அப்புறம் சென்றங்கு நம்ம மனசுல வந்து காமினி காஞ்சனத்தையும் அழிக்கிறாராம். ஏன்னா சென்றங்கு தென்னிலங்கை, அன்னைக்கு நீ நீயாவே தென்னிலங்கை ராவணனோட வீட்டுக்கு போய், வீட்டுக்கு போல அந்த எல்லையில தான் பகவான் நிக்கிறாரு, ஆனாலும் இங்க போனார்ல, அங்க போய் செற்றாய் திரள் போற்றி அவனோட செருக்கு அவனோட காமினி காஞ்சனம் எல்லாத்தையும் அழித்தாய் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்றாங்களாம். ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, கற்கண்டால் செய்த பாகை சுவை பார்த்தவன் கருப்பட்டியால் செய்த பாகை ரசிக்கவே மாட்டான். அதே போல் பகவானிடமிருந்து வருகின்ற பேரானந்தத்தை ஒரு சிறிது அளவாவது பக்தன் ஒருவன் ரசித்து விட்டால் போகத்தில் உள்ள சுவையெல்லாம் அவன் உள்ளத்தினின்று அகன்று போய்விடுகின்றது அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றார். அப்போ பகவான் ஈ ஓரடியால இந்த உலகத்தை அளந்தாரே, அப்பவே என்ன ஆச்சுன்னா அவரோட தன்மைகளையும் குணங்களையும் அவரையும் ரசிக்க ஆரம்பிச்ச பக்தன் இந்த போகமெல்லாம் வேண்டான்னு சொல்ல ஆரம்பிப்பானாம். அப்போ பகவான் அந்த ராவணனோட காமம்ன்ற உருவத்தை அழிச்ச மாதிரி நம்மளோட உள்ளத்துல இருக்கிற காம எண்ணங்கள் எல்லாம் அழிச்சு அவன் பால் சேர்த்துக்குவாரு. ஏன்னா நம்ம ஒரு தடவை அவனை ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம்ல, அதுக்காக அவன் பாலே சேர்த்துக்கிறாராம். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. அப்புறம் மேல பொன்ற சக்கடம் உதைத்தாய் புகழ் போற்றி அப்படின்றான். அன்னைக்கு சகடாசுரன் வந்தானே சக்கர வடிவத்துல, அவனை சின்ன உன்னோட பாதத்தினால உன்னோட திருவடிகள்னால உதைச்சு தள்ளுனியே, அந்த மாதிரி இந்த பாவ புண்ணியம் பிறவின்ற இந்த சக்கரத்திலேருந்து எங்களை விடுவிக்கிறதுக்கு தானே அப்பா நீ உட்கார்ந்துருக்க அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்களாம். ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, சாதனத்தின் ஆரம்ப திசையில் ஒருவன் தான் செய்த பாவத்தை குறித்து வருந்துதல் போன்ற விசாரங்களில் ஈடுபடலாம். ஆனால் அதிவிரைவில் அவன் அவைகளை எல்லாம் கடந்து தூய பக்தியில் ஈடுபட வேண்டும். அப்படி ஈடுபடும் பொழுது பக்தி ஓங்க பெற்றிருக்கும் போது அவன் உள்ளத்தினின்று பாவ புண்ணியத்தை பற்றிய எண்ணமே அகன்று போய்விடும் அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ அந்த பாவ புண்ணியத்தை பத்தி நினைச்சுக்கிட்டே உன்னை நீ அதெல்லாம் போக்குவ போக்குவன்னு ஆரம்பிச்ச, ஆனா நீ என்ன பண்ணிட்ட தெரியுமா, அந்த சுவடே இல்லாம அந்த நினைப்பே இல்லாம நீ அதை அழிச்சிட்ட. ஏன்னா அடுத்த பாசுரத்துல ஆண்டாளம்மா சொல்லுவாங்க, பாவமெல்லாம் போயிடுச்சு, ஆனா அதோட வாசனைகள் மிச்சம் இருக்கே, அப்படின்னா பாவம் செய்யற மனப்பான்மை எனக்கு இன்னும் இருக்கே, அந்த வாசனைகள் இருக்கே, அதை போகிறதுக்கு நீ வழி சொல்லக்கூடாதான். அடுத்த பாசுரம் பகவான் அந்த வாசனைகளையும் நீக்கிடுவார், அந்த நினைப்பையே நீக்கிடுவாருன்றது அடுத்த பாசுரத்துல ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடித்தளமா இந்த பாசுரத்திலே பொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. நீ அந்த பாவ புண்ணியத்தை மட்டுமா எடுக்கிற, அதை செய்யக்கூடிய மனப்பான்மை அந்த சக்கரை மாதிரி நம்ம பா நம்ம மறுபடி மறுபடி பிறக்கக்கூடிய இந்த நிலையே நீ கடந்து உன் உன்பால் நீ கூட்டிக்கிற அளவுக்கு நீ கருணை வாய்ந்தவனாச்சே அப்படின்னு சொல்ற விதமா பொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. அப்புறம் மேல கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி. கன்று குணிலானா ஒரு இளமை, கன்றுனா ஒரு இளமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்மளோட மனசை, ஏன்னா நம்ம மனசு தானே எப்போதுமே இளமையா, நம்ம உடம்பு கூட வயசானாலும் நம்ம மனசு இளமையா அங்கேயும் இங்கேயும் சஞ்சரிச்சு கொண்டிருக்குது. அதனால இளமையா இருக்கிற நம்ம மனசு அங்கேயும் இங்கேயும் சஞ்சரிக்காம அவன் பால் சஞ்சரிக்கணும். அப்ப அங்கேயும் இங்கேயும் சஞ்சரிக்கிறத அன்னைக்கு எப்படி கண்ணுக்குட்டி மாதிரி ஒரு அசுரன் வந்து உன் கிட்டக்க விளையாட்டு காமிச்சப்ப அவனை சுத்தி தூக்கி எரிஞ்சியோ, அந்த மாதிரி அவனை தவிர இருக்கிற மிச்ச நினைப்பெல்லாம் மனம் அங்க இங்க சஞ்சரிக்கிறதெல்லாம் நீ தூக்கி எரிஞ்சிடுற பகவானே, நீ மட்டும்தான் என்னோட உள்ளத்துல இருக்க அப்படின்னு சொல்லி ஆண்டாளம்மா சொல்றாங்க. ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, தடாகத்தின் கீழ்ப்பகுதியில் இருக்கும் பெரிய மீன்கள் மேல் பரப்புக்கு வருவதில்லை. ஆனால் நல்ல இரைகளை நீரின் மீது இறைத்தால் அம்மீன்கள் மேலே துள்ளி குதித்து கொண்டு வரும். பக்தியும் பரமார்த்திக்க பேர் உணர்வுமே பகவான் பால் பக்தனை இழுக்க உற்ற உபாயம் ஆகும்.
அப்போ நம்ம மனசு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்ன மாதிரி இன்னும் கீழ் நிலையிலே தான் இருக்கு. இந்த உலக விஷயங்களே ரசிச்சுக்கிட்டு இந்த உலகத்திலே தான் நம்ம இருக்கோம். ஆனா நல்ல இறை அப்போ இதை விட ரசிக்கக்கூடிய தன்மை மேல வந்துச்சு அப்படின்னா அந்த மீன்கள் எப்படி மேல துள்ளி எழுந்து வந்து அந்த இரைகளை சாப்பிடுதோ அந்த மாதிரி உன்னோட புகழ், உன்னோட பெருமை, உன்னுடைய லீலா வினோதங்களை கேட்ட பிறகு அதெல்லாம் வேண்டாம், நீ தான் வேணும், நான் உன்னை ரசிக்கிறேன்னு நான் மேல எழுந்திருச்சு வரத்துக்கு நீ ஒரு கருணை பண்ணிருக்கியே, உன்கிட்ட பக்தியையும் உன்கிட்டக்க உற்ற உபாயமா இருக்கிற அந்த பேர் உணர்வையும் உன்பால் பக்தியையும் உன் நாமம் சொல்லக்கூடிய அளவுக்கு எங்களை நீ உயர்த்தி உன்னோட கருணையை கொடுத்திருக்கியே. கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி. என்னோட மனசு கீழான எண்ணங்கள் இருக்கிறதெல்லாம் தூக்கி எறிஞ்சு உன்பால் என்னை நீ கூட்டிக்கிட்டியே பகவானே, அவ்வளவு கருணை வாய்ந்தவனே நீனு அப்படின்னு சொல்லி ஆண்டாள் புகழ்றாங்க பகவானை. அப்புறம் மேல குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி அப்படின்னு அன்னைக்கு இந்திரதேவன் வந்து நம்மளை வணங்காம இவன் என்ன, இந்த கிருஷ் இந்த ஊர் மக்கள் என்ன இந்த கிருஷ்ணரை போய் வணங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலை அந்த மலையா பேய் மழை பெய்ய வச்சாரே, அப்ப அந்த ஊர் மக்கள் எல்லாம் பகவான் எப்படி காப்பாத்தினாரு? குன்று குடையாய், அந்த குன்று கோவர்த்தனகிரியே உயர்த்தி பிடித்து குடையாக பிடிச்சு அந்த ஊர் மக்கள் எல்லாம் காப்பாத்தின பகவானே குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. இதை எப்படி நம்ம ஒப்பிட்டு சொல்லலாம் அப்படின்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, குடும்பஸ்தன் ஒருவனுக்கு ஆத்ம சாதனங்கள் புரிவதற்கு ஏற்ற வசதிகள் வாய்ப்பது மிகவும் அரிது. பெரும்பாலும் அவனுக்கு தடைகள் பல வந்த வண்ணமே இருக்கும். பிணி, சோகம், வறுமை, காமினி காஞ்சனம் என பல இடுக்கண்கள். ஆனால் இதையும் மீறி அவன் சாதனத்தில் ஈடுபட்டால் இடைஞ்சல்கள் எல்லாம் அதிவிரைவில் அனுகூலமாகி விடுகின்றது. ஏன் என்றால் ஈஸ்வர விஸ்வாசம் வந்து விடுகின்றது. அப்படி ஈஸ்வர விஸ்வாசம் வந்தால் எவ்வளவு கொடிய பாவங்கள் செய்திருந்தாலும் அதற்கு அவன் அஞ்ச வேண்டியதே கிடையாது. பூனைக்குட்டி போல் தாயை முற்றிலும் நம்பினால் அவனை பாவத்திலிருந்து நீக்கி அனைத்து நலன்களையும் நல்கி அவரே அவனை பாதுகாப்பார் அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ நம்ம மனசு என்னடா இவன் என்னமோ பகவான் பகவான்ன்றான், இந்த உலக விஷயங்கள் எல்லாம் நாட்டம் போக மாட்டேந்தே அப்படின்னு சொல்லிட்டு பல இடுக்கண்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். ஆனாலும் அதையும் மீறி கொஞ்ச நேரம் அந்த பாவை களம் மாதிரி தனியான இடத்துக்கு போய் நம்ம வணங்குறது, பகவானை பக்தி பண்ண ஆரம்பிச்சு கொஞ்சம் முயற்சி செஞ்சு பகவானோட நாமாவை சொல்ல ஆரம்பிச்சு காலையில எந்திரிச்சோம்னா பகவானே கூடிய விரைவில் சீக்கிரமா அந்த மிச்ச இடைஞ்சல்கள் எல்லாம் அகற்றி அவன் பால் எடுத்துக்குவான், அவன் குடை மாதிரி நம்மளை காத்து நிற்பான் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் அம்மா சொல்றாங்களாம். இந்திரதேவன்டேந்து வர அந்த இன்னல்கள், அந்த மழை மாதிரி இன்னல்கள்லாம் இந்த உலகத்துலேருந்து நமக்கு வரும். அதை எல்லாத்தையும் குடை மாதிரி இருந்து பகவான் நம்மளை காப்பாத்துவான். ஒரு சிறு முயற்சி நம்ம பகவான் நாமாவை சொல்லி பகவான் மேல விஸ்வாசம் வச்சு நம்பிக்கை வச்சு சரணாகதி பண்ணோம்னா போதும், பகவான் அனைத்திலிருந்தும் நம்மை குடையாக காப்பாற்றி குடையாக இருந்து நம்மை பாதுகாத்து அவரிடம் அழைத்து செல்வார் அப்படின்றதுக்காக குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. மேல சொல்றாங்க, வென்று பகைக்கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. பகவான் கையில வேல் இருக்கான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன்னு முதல் பாசுரத்துல சொன்னாங்கல்ல, அப்பா கையில வேல் இருக்கு இந்த அவதாரத்துல. அப்போ பகவான் கிருஷ்ணர் கையிலையும் அந்த வேல் இருக்கான். அதுவும் அந்த வேல் எதுக்கு இருக்கு தெரியுமா? வென்று பகை கெடுக்கும். என்ன பகை அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட தீய குணங்கள், தீய எண்ணங்கள், நம்மளோட பாவங்கள், இதுக்கெல்லாம் அந்த வேலை, அந்த ஆயுதத்தை யூஸ் பண்ணி அந்த ஆயுதத்தை பிரயோஜனப்படுத்தி பகவான் அதெல்லாம் அழிச்சு அவன் பால் சேர்த்துக்கிறான். அந்த தீயவர்கள், அந்த நான்ற செருக்கு, பாவங்கள், இதுக்கெல்லாம் பகவான் பகைன்னு சொல்லி அதை வெற்றி கொள்றதுக்காக அந்த வேலை கையில எப்போதுமே வச்சிருக்காராம். நம்ம போய் சரணாகதி பண்ணி பகவான் நாமாவை சொன்னா போதும், அந்த வேலை போட்டு பகவான் வந்து அந்த இதெல்லாம் அழிச்சிடுவார். அந்த பகையாகிய காமம், குரோதம், இந்த பேரிடைஞ்சல்கள், இது எல்லாத்தையுமே, தீய குணங்கள், அது எல்லாத்தையும் பகவான் அழிச்சிருவாரு. ஏன்னா பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்றாரு, எட்டு விதமான பந்தங்கள் மனிதனை பந்தப்படுத்துகின்றன, ஆனால் அவைகளிலிருந்து விடுபடுவதோ மிகவும் எளிது. அறை ஒன்று நீண்ட நாள் இருள் சூழ கிடக்கின்றது, அதனுள் சிறு தீபத்தை ஏற்றியவுடன் இருள் அகன்று போய்விடும். ஆக விவேகம் என்னும் தீபத்தை மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்றி வைத்தால் எட்டு விதமான பந்தங்களும் இருக்கும் இடம் தெரியாமல் அழிந்து போகின்றது அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ விவேகம்ன்ற அந்த வேல் வச்சிருக்காராம். நம்ம ஒரு சின்ன முயற்சியோட பகவான் நாமாவை சொல்ல ஆரம்பிச்சோன்னா அந்த வேலை யூஸ் பண்ணி பகவான் வந்து அதெல்லாம் அழிச்சிடுறாரு. நம்மளோட பகையாகிய தீய குணங்களும் தீய எண்ணங்களையும் பகவான் அழித்து விடுகின்றார். மேல சொல்றாங்க, என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். இப்படியெல்லாம் நான் சொன்னா சொல்லிட்டே போலாம் பகவானே, என்றென்று உன் சேவகமே, எவ்வளோ புகழ் எவ்வளோ பெருமை உனக்கு நம்ம சொல்ல முடியும், வார்த்தைகள் அடங்கக்கூடியவனா நீனு, அவ்வளோ பெருமை அவ்வளோ புகழ் வாய்ந்தவனாச்சே, பக்தர்களை காப்பாத்துறதுல அவ்வளோ கருணை உடையவனாச்சே நீனு, என்றென்று உன் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான். இப்படியெல்லாம் உன்னை பாடி புகழ்ந்து எதுக்காக பண்றோம் தெரியுமா? எங்களுக்கு ஒரு பறை வேணும், அந்த பறையை நீ கொடுப்பா, இவ்வளோ உன்னை போற்றுறதே அதுக்காக தான் அந்த பறை வேணும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் கேட்குறான். இன்றியாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இப்படியெல்லாம் நாங்க சொல்லி உன்னை போற்றி பாடியிருக்கோம், நீ எங்களுக்கு இரக்கம் காட்டக்கூடாதா, இறங்கி வா பகவானே அப்படின்னு.
நம்ம யோசிக்கலாம், இன்னும் ஏன் வந்து ஆண்டாள் அவரை இறங்க சொல்றாங்க அப்படின்னா ஏதோ இன்னும் கொஞ்சம் பகவான் இல்லாத ஏதோ சிலதெல்லாம் இருக்கு போல நம்ம கிட்டக்க. அதனாலதான் ஆண்டாள் அம்மா மீண்டும் கேட்குறாங்க, இரங்கேலோர் எம்பாவாய், எங்களுக்கு இரக்கம் காட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லி. எதற்கு பகவான் இரக்கம் காட்டணும் அப்படின்றத அடுத்த பாசுரத்துல நம்ம பார்ப்போம். இன்றைய பாசுரத்துல சொன்ன மாதிரி பகவானோட குணங்களை நம்ம எப்போதுமே பாடணும், அது மட்டுமே நம்ம கேட்கணும், அது மட்டுமே நம்ம பார்க்குற மாதிரி பகவான் நமக்கு அருள் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு நிலைக்கு நம்மளை ஆண்டாள் அம்மா உயர்த்தணும், அவளோட அருளும் தேவைன்னு ஆண்டாள் அம்மா கிட்டக்கையும் வேண்டிட்டு இந்த பாசுரத்தை முடிச்சுக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீராமகிருஷ்ணார்பணமஸ்து.